அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா தங்கள் பெயர்?
சாம்ராஜ்.
அண்ணா நம்ம ஊர் சொல்லுங்க.
கரிசல்பட்டி.
அண்ணா நம்மகிட்ட எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
நம்மகிட்ட ஒரு 10 மாடு இருக்குது.
10 மாடு வச்சிருக்கீங்க. என்ன விதமான மாடுகள் வச்சிருக்கீங்கண்ணே?
எல்லாம் ஜெர்சி இருக்குது, காங்கேயம் கிராஸு, இந்த மாதிரி 2-3 வெரைட்டி இருக்குது.
ம். ஹச்ச விரும்ப மாட்டீங்களோ?
ஹெச்எப் வந்து நம்ம சீசனுக்கு வெயில் தான், அது அதிகமாக தாக்கு பிடிக்காது. அது இணல்லே போட்டு வளர்க்கக்கூடிய மாடு.
ஓகே ஓகேண்ணே.
ஆமாம், இதுனா கொஞ்சம் நம்ம வெயிலில் 10-11 மணி நேரம் கட்டி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கூட இணல்ல போட்டால் போதும்.
ஓகே ஓகே. அதனால நீங்க ஜெர்சி தான் விரும்புவீங்க.
ஆமாம்,
1 லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க? எவ்வளோ?
இருந்து 35 லிட்டர் வரை கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஆ.
ஆமாம், நம்ம 35 ரூபா 36 ரூபா அந்த டிகிரியை பொறுத்து 40 ரூபா வரை போடுதாங்க.
ஓ, டிகிரியை பொறுத்து தான் பால் ரேட் விழுது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, கறவையில் எத்தனை மாடு இருக்கு? சென்னையில் எத்தனை மாடு இருக்குண்ணே?
கறவையில் ஒரு 5 மாடு இருக்குது, சென்னையில் ஒரு 3 மாடு இருக்குது.
சென்னையில் 3 மாடு இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகேண்ணே. மாடு வளர்ப்புல எல்லாரும் சொல்றாங்க நமக்கு லாபமே கிடையாது, ஃபுல்லா நட்டமாகுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
உங்க அனுபவத்துல எப்படி இருக்கு சொல்லுங்கண்ணே.
மாட்டில் வந்து பாதி ரூபா தான் கிடைக்கும். பாதி ரூபா நம்ம இப்போ 200 ரூபா அதுக்கு தீவனத்துக்கு செலவழிக்கோம்னா 400 ரூபாய்க்கு பால் கறக்குன்னா நமக்கு 200 ரூபா தான் ஒரு மாட்டிலேருந்து கிடைக்கும்.
ம். ஓகே. ம்.
அதனால் நம்ம பாலில் ரூபா கிடைக்காதுங்க இதெல்லாம் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் டெய்லி நம்ம அதுக்கு தீவனம் கரெக்டாக கொடுக்கணும். ஒரு நாள் அந்த தீவனம் போடாட்டாலும் அதோடைய பால் கெப்பாசிட்டி 10 லிட்டரு இருக்க மாட்டில் 6-7 லிட்டருக்கு வந்துடும்.
ம். ஓகே ஓகே ஓகேண்ணே.
அதனால் அந்த மாதிரி சில ஆளுக்கு தீவனங்கள் அதிக கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க.
ம்.
கரெக்டாக கொடுத்துட்டு இருக்க ஆளுக்கு அந்த 10 லிட்டரு கறக்க மாடு அதே லெவல்லே கறந்துக்கிட்டு இருக்கும்.
ஓ ஓகேண்ணே.
ஆமாம், ஒரு 4 மாதம் வரை அதே லெவலில் கறக்கும். அதுக்கப்புறம் செனை போட்டாச்சுன்னா ஒரு 2 லிட்டரு குறைய தான் செய்யும்.
குறைய தான் செய்யும்.
ஆமாம், எந்த மாடுனாலும் சரி.
ஓகே, நீங்க அடர் தீவனம் என்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
அடர் தீவனம் நமக்கு இப்போ கோதுமை தவிடு, புண்ணாக்கு ஒரு அரை கிலோ, அதே மாதிரி தேங்காய் புண்ணாக்கும் அரை கிலோ போடுவோம்.
ம். ஓகே. ஓ, இது மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
இதுதான் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு நமக்கு 5லேருந்து 6 லிட்ரு காலையில் கறந்துச்சுன்னா சாயங்காலம் 5 லிட்ரு கறக்கும்.
ஓ ஓகே ஓகே. 11 லிட்டர் பால் கறக்கு.
11 லிட்ரு பால் ஒரு நாளைக்கு.
அளவு என்ன அளவு கொடுக்கீங்க?
அளவு வந்து கோதுமை தவிடு காலையில் 1 கிலோ, புண்ணாக்கு அரை கிலோ, கடலை புண்ணாக்கு அரை கிலோ கொடுப்போம்.
ம். ம்.
சாயங்காலமும் அதே மாதிரி.
அதே மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்
ஆனால் நீங்க மாடு வளர்ப்பு உங்களுக்கு லாபம் இருக்கு அப்படிதானே?
ஆமாம், மாடு வந்து பாதிக்கு பாதி கிடைக்கும்.
பாதிக்கு பாதி
நம்ம ஒரு மாட்டுக்கு இப்போ 150 ரூபா செலவழிக்கோம்னா அதில் 400 ரூபா வருதுன்னா ஒரு 200லேருந்து 250 ரூபா வரை ஒரு மாட்டுக்கு கிடைக்குதான்.
கிடைக்க தான் செய்யுது.
ஆமாம்,
ஓகே. பசு தீவனம் என்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணா, அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
பசுந்தீவனம் சூப்பர் நேப்பியர் தான் கொடுத்துட்டு இருக்கு.
ஆ ஓகே.
அது கூட நம்ம அந்த மர தீவனன்ட்டு அகத்தி, கொஞ்சம் கூவா புல், மல்பரியும் கொஞ்சம் கொடுத்தாச்சுன்னா மாட்டில் நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது.
ம். ஓகே.
செனை பிடிக்கையோ அந்த மாடு கால்சியம் கம்மியாக அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது.
ம். மரவகை தீவனம் வந்து மெயினாக கொடுக்கணுமா எப்படி?
நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும்.
கண்டிப்பாக கொடுக்கணும்ண்ணே.
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு 5லேருந்து 7 கிலோ வராது கொடுக்கணும். பருமாடுனா 10 கிலோ வரை கொடுக்கலாம்.
10 கிலோ வரை கொடுக்கலாம்.
கொடுத்தா நம்ம அதுக்கு தக்கன பால் கூட 1 லிட்ரு இருக்க தான் செய்யும்.
ஓகே. இப்போ வந்து மெயினாக புல் வகை தீவனம் என்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
மெயினாக கொடுத்துட்டு இருக்குது சூப்பர் நேப்பியர். ஒரு நேரம் நம்ம காலையில் ஒரு 20 கிலோ கொடுப்போம்.
சரி, ஓகே.
மத்தியானம் ஒரு 6-7 கிலோ நம்ம வைக்கல் கொடுப்போம்.
வைக்கல் குடிக்கீங்க.
ஆமாம், சாயங்காலமாக அதே மாதிரி ஒரு 15லேருந்து 20 கிலோ வரை சூப்பர் நேப்பியர் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர் நேப்பியர் குடிக்கீங்க.
அது கூட மரத்தீவனம் அகத்தி ஒரு 5 கிலோ எப்படியும் நம்ம கொடுத்தா நல்லாயிருக்கும். நாங்கள் சில அதிகமாக கிடைக்கும் போது கொடுக்குது, இல்லாத நேரத்தில் புண்ணாக்கு போடுறதுனால அது கொடுக்கணும்னு அவசியமும் இல்லை.
ஓகே ஓகே, நல்லது.
கொடுத்தா நல்லது.
நீங்கள் வந்து ஃபுல்லாகவே சூப்பர் நேப்பியர் தான் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே.
ஆமாம், இப்போ சூப்பர் நேப்பியர் தான் கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர் நேப்பியர் வந்து உங்களுக்கு உற்பத்தி திறன் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குது. நம்ம ஒரு 45 நாள்லேருந்தே வெட்ட ஆரம்பிச்சிடலாம். வெட்ட ஆரம்பித்த பிறகு நமக்கு ரெகுலராக அதுக்கப்புறம் அடுத்த வெட்டலாம் 30 நாள்லேயே வெட்டிடும்.
ம்
15 நாளைக்கு ஒரு ட்ரிப் உரம் போட்டுட்டு இருக்கணும் கண்டிப்பாக.
ம்
அது நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு மூடை யூரியானா ஒரு மூடை காம்ப்ளெக்ஸ் போடணும்.
கண்டிப்பாக போடணுண்ணே.
போட்டால் தான் அந்த கருப்பு அடித்து நல்லா வரும். சில ஆளுக்கு யூரியா மட்டும் போடுவாங்க. போட்டாச்சுன்னா அதில் அந்த மூடு பருமன் தன்மைலாம் வராது.
ஓ, கண்டிப்பாக வந்து
கண்டிப்பாக காம்ப்ளெக்ஸ் இல்லைனா டிஏபி போடணும்.
போடணும். ஓகே.
போட்டால் தான் நல்லது.
ம்
அது போக நமக்கு மாட்டில் உள்ள மோள் இந்த சாணி டேங்கில் எதுவும் கிடச்சுன்னா அது அப்பப்போ ஊற்றுனா நல்லா கரும்பு தட்டை மாதிரி வரும்.
ஜம்முன்னு வரும்ண்ணே.
ஆமாம்,
இப்போ எத்தனை ஏக்கர் நீங்கள் சூப்பர் நேப்பியர் வச்சிருக்கீங்க?
நமக்கு ஒரு 2 ஏக்கர் இருக்குது.
2 ஏக்கர் ஃபுல்லாக வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
அத்தனை மாடு காணுங்களா?
போதும். 10 மாட்டுக்கு உங்களுக்கு ஒரு 1.5 ஏக்கரே சப்ளை கொடுக்கும். நம்ம அரை ஏக்கர் எப்போவுமே நம்ம குச்சிக்கு வெட்டுற மாதிரி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே.
ஆமாம், அது எப்போனாலும் நம்மகிட்ட இருந்து குச்சி சப்ளை கொடுக்கறனால அந்த அரை ஏக்கர் பண்ணிகிட்டு இருக்கோம்.
குச்சி சப்ளையும் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணே. எங்க தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறீங்களா இல்லை
தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஏரியாவுக்கும் போயிட்டு இருக்கு.
ஒரு குச்சி எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
1 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
1 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கீங்க.
ஃபுல்லாக கொடுத்துட்டு டிரான்ஸ்போர்ட்டு அவங்க தான்.
டிரான்ஸ்போர்ட்லாம் நீங்கள் பார்ப்பீங்களா அவங்க பார்க்கணும்?
டிரான்ஸ்போர்ட் நம்ம செட்டில் கொண்டு கொடுத்துருவோம்.
ம்
அங்கேருந்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதுக்குரியதை அங்கே எந்த ஊருக்கு தேவையோ அந்த ஊருக்கு தேவையான இடத்துல கொண்டு இறக்கிடுவாங்க. அங்கேருந்து அவங்க அதை வாங்கிடுவாங்க.
ஓகே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி தானே?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூடைக்கு 200 ரூபா 250 ரூபா வரை வருது டிரான்ஸ்போர்ட்டிங்.
ம்
அது வந்து அவங்களே எடுத்துக்கிற மாதிரி தான் நாங்கள்
இப்போ சூப்பர் நேப்பியர் கரணையை நம்ம வந்து பொடிசா நறுக்கி கொடுக்கணுமா இல்லை அப்படியே கொடுக்கலாமா?
மாட்டுக்கா?
ஆ, மாட்டுக்கு.
மாட்டுக்கு எப்படியும் ஒரு 4-5 துண்டாக வெட்டி போட்டு கொடுக்கறது தான் நல்லது.
ம்
இல்லைன்னா சாப்பிட்டு இருந்துச்சுன்னா வெட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணே. கழிக்காதுன்னு சொல்கிறாங்க, அதை எப்படின்னு கேட்குறேன்.
அது வந்து நம்ம ஒரு முத்தக்கூடிய லெவலுக்கு விடாத முன்னே வெட்டினா மேக்ஸிமம் அப்படியே போட்டாலுமே நல்லா தான் கிடைக்கும்.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணே.
நல்லா மாடு திங்க தான் செய்யும். முத்த விட்டால் தான் கழிச்சு கட்டையை கழிச்சு போடும்.
ஓ,
அதனால் முத்தைக்கு முன்னே வெட்டி போட்டால் நம்ம சாப்பிட்டுல கொடுத்து அடிக்கணுன்னே தேவையில்லை.
தேவையில்லை. சரிண்ணே.
ஆமாம்,
இப்போ சூப்பர் நேப்பியர் கரணை நான் வந்து ஊன போகிறேன், சரிங்களா? இப்போ நான் ஊன போகிறேன்னா ஃபர்ஸ்ட் வந்து எப்படி ஊழணும், எப்படி நடணும், அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணே.
சூப்பர் நேப்பியர் நம்ம இப்போ தண்ணி பதம் கட்டி மூணானத்து கலப்பையை வச்சு ஒரு 2 அடி அடிச்சுட்டு அப்புறம் ரொட்டேட்ரு ஒரு மறுநாள் ஒரு நாள் விட்டு மறுநாள் அடிக்கணும்.
ஓகே ஓகேண்ணே.
அதை அடித்த பிறகு நம்ம பார் போடுறதுக்கு 2 அடிக்கு ஒரு பார், இந்த வெங்காய பொலி மாதிரி கண்டிப்பாக போட்டாச்சுன்னா நமக்கு ஈஸி.
ஆ Okay okay.
அந்த மாதிரி போடறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த சாணி உரம்லாம் முதல்ல ஒரு ஏக்கர் நமக்கு நடுத்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 6-7 டிராக்டர் அதை அடிக்கணும்.
கண்டிப்பாக அடிக்கணுண்ணே. அடி உரம் அதான் தேவையோ?
ஆமாம், அடி உரம் கண்டிப்பாக தேவை. முதல்ல அதை நம்ம உழதுக்கு முன்னே வயலுக்கு அள்ளி போட்டுறணும்.
ம் ஓகேண்ணே.
போட்டு அதுக்கப்புறம் தான் உழணும்.
ஓ, அதுக்கப்புறம் தான் உழணும், அதுக்கு முன்ன உழக்கூடாது.
அதுக்கு முன்னே உழுது அது எடுபடாது.
ஓ, எடுபடாதோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி. ஃபஸ்ட்டே ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதனால் சூப்பர் நேப்பியர் நம்ம வைக்கணும்னு நினச்சிட்டோம்னா ஒரு 6-7 டிராக்டர் சாணி உரம் கண்டிப்பாக அடித்து முதல்ல தண்ணி பாய்க்கும் போதே நம்ம கண்டிப்பாக அதை முன்ன சிதறிடணும்.
ம் ப்ராப்பராக அதை பண்ணணும்.
பண்ணி ஊன்னா தான் அதுக்கு தக்கன நமக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு 20 டன்னு 30 டன்னு அந்த தட்டை கிடைக்கும்.
தட்டை கிடைக்கும். ஒரு ஏக்கர் கிடைக்குண்ணே 20 டன் கிடைக்குங்களா?
ஈஸியாக கிடைக்கும். ஆ, நம்மகிட்டே வெட்டிகிட்டு இருக்கு.
நம்ப முடியுங்க மாதிரி இல்லையே. நம்மகிட்ட வெட்டி இருக்குண்ணே.
ஆ, 20 டன்லாம் ஈஸியாக வெட்டும்.
ஓகே ஓகேண்ணே. ஃபர்ஸ்ட் கட்டிங் எப்போ வெட்டும்ண்ணே?
ஃபஸ்ட்டு கட்டிங் நமக்கு 45 ஆனத்தை வெட்டிடுவோம்.
ஓ, கட்டிங் ஃபர்ஸ்ட் கட்டிங் 45 நாளாக வெட்டிடுவோண்ணே.
15 ஆனத்து ஒரு களை வெட்டி உரம் போட்டு விடணும்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம வயல் எந்த தன்மையில் இருக்குதோ கூடுதல் போடணும்னாலும் போடலாம்.
ம் ஓகே. ஆ
அந்த மாதிரி போட்டாச்சுன்னா நமக்கு 45 ஆனத்து கிளியராக வெட்ட ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து ஒரு 75 நாள் வரை வெட்டலாம்.
ஓ ஓகேண்ணே.
அதுக்கு முன்னே வெட்டி முடிச்சிடணும். அதுக்கு அடுத்தால அடுத்த ஷிஃப்ட்டு நீங்கள் இதை வெட்டி ஒரு சைடு வரைக்கும் வெட்டி அடுத்த சைடில் இருந்து நமக்கு அறுப்புக்கு ரெடி ஆயிரும்.
ரெடி ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
ஆமாம் ஆமாம்.
சரி, உரம்லாம் எப்போ வைக்கணுண்ணே?
உரம் கண்டிப்பாக நம்ம 15 ஆனத்தே உரம் இந்த ரசாயனத்தை போட்டுறணும்.
ஓ, என்ன உரம்லாம் கொடுக்கணும்னு சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் உரம்.
ஃபர்ஸ்ட் உரம் நமக்கு காம்ப்ளெக்ஸ் யூரியா கொடுத்தா போதும்.
ஓ, கொடுத்தாலே போதும்.
ஆ, ஏக்கருக்கு 2 மூடை.
அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் கட்டிங் எப்போ இருக்குன்னு சொன்னீங்க?
45 ஆனத்தை அறுத்துரும்.
ரெண்டாவது கட்டிங்
ரெண்டாவது கட்டிங்க ஒரு 75ல் அறுத்துடலாம்.
75ல அறுத்துடலாம்.
அறுத்துடலாம்.
அப்படி ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும், அப்படிதானே?
ரெகுலராக கரெக்டாக 30லேருந்து 35 நாளில் அடுத்த கட்டிங் அறுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. இப்போ சூப்பர் நேப்பியர் வச்சிருக்கீங்க. கோ 4 இருக்கு, கோ 5 இருக்கு, கோ FS 29 இருக்கு, காக்காச்சோளம் இருக்கு.
ம், ஆமாம். ஆ,
எதனால இதை விரும்புறீங்க, என்ன காரணம்?
இது வந்து நமக்கு ஒரு 10 மாட்டுக்கு ஒரு 2 சென்டில் அறுத்தா போதும்.
ஓ ஓகேண்ணே. நிறைய சேருமோ?
ஆ, தட்டை அதிகமாக சேரும்.
அடர்த்தி திறன் நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், அந்த கோ 4 கோ FS 29லாம் வந்து உங்களுக்கு ஒரு 8 சென்ட் அறுத்தா தான் ஒரு 10 மாட்டுக்கு போட முடியும்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அது அறுக்க ஆட்களுக்கும் நமக்கு சங்கடமாக இருந்த மாதிரி இருக்கும்.
ம்
இது ஈஸியாக நம்ம ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷத்துலேயே அறுத்துடலாம்.
அந்த ரீசனுக்காண்டி தான் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணுறீங்க.
ஆமாம், அதுனா ஒரு சம்பளையால் விட்டு மத்தியானம் வரை அறுத்தா தான் மாட்டுக்கு தேவையான அந்த 10 மாட்டுக்கு சப்ளை கிடைக்கும்.
Okay okay okay.
ரெண்டாவது இது நமக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு அழியாமலே போட்டு அதிலே வெட்டிக்கிட்டே இருக்கும்.
6 வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே. 4 வருஷம் தானே சொல்கிறாங்கண்ணே.
5 வருஷம் 6 வருஷம் அது பாட்டு போடும். இதில் இப்போ நம்ம இருக்க தட்டை வந்து 5 வருஷம் ஆகிட்டு
அது போட்டு 5 வருஷம் ஆகிட்டு நல்லா தான் இருக்குண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு, வெட்டிக்கிட்டே தான் இருக்குது.
ரெட் நேப்பியர் எப்படிண்ணே இருக்கும்? நல்லா இருக்குமாண்ணே?
ரெட் நேப்பியர் நல்லா இருக்கும். ஆனால் அது சொன்னா கொஞ்சம் அதிகம்.
ம் ஓகே.
மற்றபடி இதே மாதிரி சார் தன்மை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஓ, பாலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குண்ணே.
ஆமாம், அது எப்படின்னா தட்டை திக்னஸ் கிடையாது, ஒடிசாக இருக்கும்.
திக்னஸ் இல்லை. ஓகே ஓகேண்ணே. ம் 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 ம்
அதனால் சில ஆளுக்கு அதை கேட்காங்க.
ஓ, நீங்கள் இதான் விரும்புறீங்க, இதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது.
இதுதான் நல்லா இருக்குது. முதல்ல நாங்கள் வச்சுருந்தோம், அப்புறம் அது வேண்டான்னு சொல்லி தான் அதெல்லாம் அழிச்சிட்டோம்.
ஓ, எல்லாமே அழைச்சிட்டு இப்போ ரிட்டன் மறுபடியும் இப்போ ஒயிட் நேப்பருக்கு வந்துட்டீங்க.
மறுபடி இதே சூப்பர் நேப்பியர் ஆமாம் க்ரீன் தான் வச்சுருக்கு.
ஓகே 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 ஓகேண்ணே.
அதனால் உங்களுக்கு ரெட் நேப்பியரை ஒரு சில ஆள் தான் கேட்கும்.
ஓ ம்
அது ரேட்டும் கூட குச்சி 2 ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. இதுனா 1 ரூபா தான், பிரச்சனை இல்லை.
இது 1 ரூபாய்க்கே நமக்கு கிடைக்குது.
நீங்கள் கொடுக்கீங்க எவ்வளோ நாளும்.
ஆமாம், எவ்வளோ நாள் நம்ம கொடுக்கலாம்.
என்ன டவுட்னாலும் கிளியர் பண்ணுவீங்களா ஃபோன் பண்ணி கேட்டா?
ஆ, ஃபோன் பண்ணி நம்ம பேசி ரெடி பண்ணி நீ பேச.
மாட்டுக்கு தான் தட்டை போடுதுண்ணே, வெட்டாம போடுதியே.
இது வெட்டாமலே போடலாம். நமக்கு வந்து கரெக்டான அந்த 45 நாள் உள்ள பருவத்தில் உள்ள சூப்பர் நேப்பியர்
ஓகே ஓகே. மாடு கழிக்காம சாப்பிட்டுமா?
மாடு கழிக்காமல் சாப்பிடும்.
Okay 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 okay. ஒன்றும் அது
அதனால் நம்மளுக்கு வெட்டி போடணுங்கிறது வந்து கொஞ்ச நாள் முத்திட்டுனா தான் வெட்டி போடணும்.
ம் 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 அப்படியே சாப்பிட ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணே.
இல்லாட்டா அப்படியே சாப்பிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எல்லா மாடும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவீங்களோ?
ஆமாம், எல்லா மாட்டுக்குமே போடும்.
Okay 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 okay. இந்த இது வந்து அந்த தட்டையை கூட சாப்பிட்றது மாடு?
ஆ, தட்டையே சாப்பிட்ரும்,
ஃபுல்லாகவே அந்த கட்டையை கூட கழிக்காம.
ஈஸியாக சாப்பிட்ரும்.
ஓகே ஓகேண்ணே. இது கரெக்டாக எத்தனை நாள் சொன்னீங்க?
இது 45 நாளில் உள்ள தட்டை.
44, 44ஆ?
45.
45. என்ன பாருங்க, ஃபுல்லாக அப்படியே சாப்பிட்டு தானே?
ஆமாம், ஆ, சாப்பிட்ரும்.
இது வெட்டி போட தேவையில்லைண்ணே.
வெட்டி போடணும்.
Okay okay.
அது ஒரு 60 நாள் ஆனதுக்கு பிறகு தான் நமக்கு வெட்டி போடக்கூடிய சூழ்நிலை வரும்.
ம்
அது தட்டி அந்த 15 நாள் 20 நாளில் உள்ள கேப்பில் வெட்டி போடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போடலாம்.
ம் அவசியம் இல்லை. ஓகேண்ணே. எல்லா மாடும் கொஞ்சம் கொஞ்சம் போடுவீங்களோ?
ஆமாம், எல்லா மாட்டுக்குமே போடும்.
ஓ, இது காங்கே மாதிரி தெரியுது,
ஆமாம், இது காங்கேயத்தில் பிறந்த கண்டி தான் நமக்கு.
கொஞ்சம் கிராஸோ?
கிராஸ் மாடு. ஆனால் கறவை இதுக்கெல்லாம் மாடு 4-5 லிட்டர் வரை கறக்கும்.
கறக்கும், நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம், கறவையிலையும் நல்ல மாடு, கோணத்துலேயும் நல்ல மாடு.
நல்ல சூப்பர் மாடு. சரி, நான் இப்போ நம்ம வீடியோ பார்த்து சூப்பர் நேப்பியர் கரணை கேட்காங்கன்னா கொடுக்க முடியுமா?
ம், கொடுக்கலாம், எப்போனாலும் கொடுக்கலாம்.
எவ்வளோ எவ்வளோ கரணை கொடுக்கலாம்?
இப்போ நம்ம 1 லட்சம் கறனாலும் நாளைக்கு நாளும் கொடுக்கலாம், இருக்குது நம்மகிட்ட.
நாளைக்கு நாள் கொடுக்கலாம், அப்படிதானே? செவனே, இப்போ குச்சி வாங்கியாச்சு, அது எப்படி ஊனணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கண்ணே.
ஆ, குச்சி வந்து நம்ம வாங்கிட்டு போகிறது பெருசு கிடையாது.
ம்
அந்த வெட்டுறதுல வெட்டு கீழே இருக்க அந்த தண்டோட மேல் பாதி வந்து கரெக்டாக அந்த அமைப்பில் இருக்கிறதுல தான் கீழே அரை அடிக்கு குத்தணும்.
ம் சரி, ஓகே.
அந்த சரிவு அது 45 டிகிரியில் குத்துனா போதும்.
சரிச்சு குத்துன்னு சொல்லுவாங்களா, எத்தனை டிகிரி? ஓ, 45 டிகிரி குத்துனா போதும்ண்ணே.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அப்படின்னா தான் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ, நல்லா தழுப்பு இருக்கும்.
Okay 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 okay.
மாற்றி இது பண்ணிடக்கூடாது. மாற்றி பண்ணால் முளைக்காது.
ம் கரெக்டாக இது பண்ணணும்.
அது கரெக்டாக அந்த பொசிஷன் கரும்பு தட்டை மாதிரி தான்.
ம்
மேலே மாக்கே அந்த கிராஸ் விட்டு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த முளைப்பு தன்மையை பார்த்து தான் மேலே மாக்க இருக்கிறத பார்த்து உணரும்.
ஓகேண்ணே.